மனதை புத்துணர்ச்சியாக வைத்திருப்பது எப்படி? மனம் புத்துணர்ச்சியாக இருந்தது அப்படின்னு சொன்னா நம்ம முகத்திலேயே தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிம்பாங்க. அப்ப அந்த மனசை வந்து புத்துணர்ச்சியா வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா என்னென்ன நம்மளுடைய வாழ்க்கை முறையில் அன்றாட வாழ்வில் எதையெல்லாம் நான் வந்து தொடர்ந்து பயிற்சி செய்தால் மனம் வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். பொறாமை, வெறுப்பு, தைரியமின்மை இது எல்லாமே மனதை புத்துணர்ச்சியாக வைத்திருக்க உதவாது. பொறாமை இது வந்து முக்கியமான விஷயம். யாரை பார்த்தாலும் பொறாமைப்படுவோம். அவங்க நல்ல வசதியா இருக்காங்களே, நமக்கு மட்டும் ஏன் இல்லை அப்படின்னு பொறாமைப்படுவோம். அவங்களுக்கு அவங்க பசங்க எல்லாம் நல்லா படிக்கிறாங்க, நம்ம பையன் ஏன் படிக்கல அப்படின்னு பொறாமை பண்ணுவோம். அவங்க பார் பார்க்கறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்காங்க அப்படின்னு பொறாமைப்படுவோம். இந்த மாதிரி பொறாமையால் நம்முடைய மனம் தளர்வடையும். ஏன்னு கேட்டா நம்மளுடைய வாழ்க்கை நம் கையில், நம்மளுடைய அத்தனைக்கும் நாம் தான் காரணம். யாரை பார்த்து பொறாமைப்படுவதால் நம்முடைய நிலை மாறாது அப்படின்றத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வெறுப்பு, எதை பார்த்தாலும் வெறுப்பா இருக்குப்பா, எனக்கு வாழ்க்கையே வெறுப்பா இருக்குப்பா, என்னை பார்த்தாலே எனக்கு வெறுப்பா இருக்குப்பா. எவ்வளோ விஷயங்கள் நல்லது எவ்வளோ இருக்கு நம்ம கிட்ட, நல்ல விஷயங்கள் எவ்வளவு இருக்கு, அதை மட்டுமே நாம் பார்த்து கொண்டிருந்தோமானால் நம்மளுடைய மனம் எப்பொழுதுமே புத்துணர்ச்சியாக இருக்கும். வெறுப்பு என்பது தேவையில்லாத ஒன்று. ஒவ்வொரு நொடியும் நம் வாழ்க்கையை வந்து நம்ம நம்மள செலிப்ரேஷனாக கொண்டு போகணும். ஒவ்வொரு நொடியையும் நாம் சந்தோஷமாக, இந்த நொடி என்னுடையது அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷமாக வாழ்ந்தோமானால், வெறுப்பின்றி வாழ்ந்தோமானால் ஆனந்தமான வாழ்க்கை நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. பசுமையான வாழ்க்கை நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஆனந்தமான வாழ்க்கை நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. அது எதற்கு தேவையில்லாத வெறுப்பு, கோபம், இது எதுவுமே நமக்கு தேவையில்லை. பொறாமை இது நம்மளுடைய வளர்ச்சியை குறைக்கும், நம்மளுடைய ஆற்றலை குறைக்கும். இது எல்லாமே வரணும் அப்படின்னு சொன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம், இது நமக்கு வராதுன்னு. ஆனா தியானம் செய்வதன் மூலம் தொடர்ந்து இந்த மாதிரி நமக்கு அத்தனையுமே குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட வரும். அப்போ நம்மளுடைய குணங்கள் மாறும், மனம் எப்பொழுதுமே புத்துணர்ச்சியாக இருக்கும். நன்றி.